رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டு ரஜப் மாதம் இருபத்தி ஓராம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் பாதுகாப்பு ஒரு அருள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் வாழ்விலே மறுமைக்காக சம்பாதிக்கக்கூடியவைகளில் மிகவும் சிறந்த ஒரு விடயம் அல்லாஹ்வை அஞ்சுவதாகும். அல்லாஹ்வை தக்வா செய்வது அவனுடைய ரகசியமான பகர பரகசியமான அனைத்து விடயங்களையும் சீர்படுத்தும், இம்மை மறுமை வாழ்வை சீர்படுத்தும். வல்லாஹு வலியுல் முத்தகீன், இறையச்சமுடையவர்களுடைய பாதுகாவலனாக அல்லாஹ் இருக்கிறான். அதே போல் ஒரு கிராமவாசிகளை பற்றி கூறுகின்ற போது அவர்கள் இறை விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வை பயந்து நடப்பார்கள் என்றால் லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்ள், வானம் பூமிகளுடைய பரக்கத்துகளை நாம் அவர்கள் மீது திறந்து விடுவோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். வல் ஆகிபத்து லில் முத்தகீன், இறையச்சமுடையவர்களுடைய இறுதி முடிவு நல்லதாக அமையும் என்றும் இவ்வாறாக தக்குவாவை போதிக்கக்கூடிய பல வசனங்களை கூறி தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு ஏராளமான நிஅமத்துக்களை அருள்களை தந்திருக்கிறான். அந்த நிஅமத்துக்களுக்கு நாம் நன்றியுடையவர்களாக இருக்கும் காலமெல்லாம் அதனை அல்லாஹ் அதிகப்படுத்தி நமக்கு நிரந்தரமாக பாதுகாப்பான் என்ற ஒரு விடயத்தை கூறி இமாம் அவர்கள் கூறினார்கள். எப்போது ஒரு மனிதன் நன்றி உடையவனாக இருக்கிறானோ அவனுடைய நிஅமத்துக்கள், அவனுடைய இறை விசுவாசம் தொடர்ந்தும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இறை விசுவாசம் அதிகரிப்பதற்கு நன்றி உணர்வு ஒரு காரணமாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஷைத்தான் மிகவும் கோபமடைகிறான். நன்றி செலுத்த வேண்டும் என்ற ஒரு உணர்வு அந்த அடியானுக்கு கட்டாயமாக்கப்படுகிறது. எப்போது ஒரு மனிதன் நன்றி உடையவனாக இருக்கிறானோ அவன் இறை நிராகரிப்பிலிருந்து அவன் பாதுகாக்கப்படுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது ஃபத்குரு ஆலா அல்லாஹி துஃப்லிஹூன், நீங்கள் அல்லாஹுடைய நிஅமத்துக்களை அருள்களை நினைத்து பாருங்கள், நீங்கள் வெற்றி அடையலாம் என்றும், இன்னும் ஒரு இடத்திலே வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களை எண்ணி பாருங்கள், அதே போன்று அல்லாஹ் உங்களுக்கு அல் குர்ஆனையும் ஞானத்தையும் நீங்கள் உணர்ச்சி பெறுவதற்காக நல்லுணர்ச்சி பெறுவதற்காக உபதேசமாக அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். எனவே இந்த நிஅமத்துக்களை எண்ணி பாருங்கள், அல்லாஹை அஞ்சு கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக எல்லா விடயத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சூரா அர் ரஹ்மானிலே வரக்கூடிய ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகஸிபான், அதாவது மனித இனம் ஜின் இனத்தை பார்த்து உங்கள் இரு வகுப்பினருடைய ரப்புடைய நிஅமத்துக்களை நீங்கள் எதனை பொய்யாக்கப் போகிறீர்கள் என்று கேட்கின்ற போது அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹுடைய அருளை எந்த அருளையும் பொய்ப்பிப்பதற்கு கிடையாது. ஃபலகல் ஹம்து, புகழ் அனைத்தும் உனக்கே உரியது என்று ஜின் வகுப்பினர்கள் கூறியதாக நாம் ஹதீஸ்களிலே காணலாம். எனவே நாம் நன்றியுடையவர்களாக புகழை புகழுக்குரியவனுக்கு நாம் சமர்ப்பிக்கின்ற போது உண்மையான அடியார்களாக நாம் கருதப்படுவோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இறை விசுவாசம், இறையச்சம், உறுதிப்பாடு இவைகளுக்கு அடுத்த நிலையிலே மிகவும் சிறப்பான ஒரு நியமத்தாக கருதப்படக்கூடியதுதான் அல் அம், பாதுகாப்பு. ஒரு அதாவது அமைதியான சூழலை பெற்றுக் கொள்வதென்பது, ஒரு பாதுகாப்பான நிலையை அடைந்து கொள்வதென்பது மிகவும் பெரிய அருளாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஈமான், இறையச்சம், உறுதிப்பாடு, குர்ஆன், ஆரோக்கியம் இவைகளுக்கு பின்னால் இந்த பாதுகாப்பு ஒரு அருளாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், சலுல்லாஹல் அஃப்வ வல் ஆஃபியா, நீங்கள் ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். உண்மையிலே ஒரு அடியான் உறுதிப்பாட்டுக்கு பின்னால் கொடுக்கப்படக்கூடிய நல்ல சிறப்பான விடயங்களில் ஆரோக்கியம் என்பது ஒரு முக்கியமான அருளாக இருக்கிறது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஆரோக்கியத்தை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஆரோக்கியத்தை கொடுப்பதற்கு முழுமையான சக்தி உடையவனான அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று இந்த பாதுகாப்பு என்ற இந்த அமானிதம், இந்த பாதுகாப்பு என்ற இந்த அருள் மிகவும் பிரதானமானதாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், நீங்கள் பூமியிலே மிகவும் சொற்ப தொகையினராக இருந்த போது உங்களை எப்போது அவர்கள் கைது செய்வார்களோ, எப்போது உங்களை அவர்கள் எடுத்து சென்று விடுவார்களோ என்று ஒரு அச்சமான சூழலிலே இருந்த உங்களை மதீனாவுக்கு வருகை தர செய்து அல்லாஹ் அங்கே பாதுகாப்பான சூழலை தந்து மனமான வாழ்வாதாரங்களையும் உணவுகளையும் தந்த அல்லாஹ்வை நீங்கள் நன்றி கூறுங்கள், நீங்கள் நன்றியுடையவர்களாக இருங்கள் என்று அந்த நியமத்துக்களை நினைத்து பார்க்குமாறு கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நாம் அடிக்கடி ஓதக்கூடிய அந்த சிறிய சூறாவிலே ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், இந்த வீட்டுடைய ரப்பை, கஅபாவுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ, அவன் நீங்கள் பசித்த நிலையிலே இருந்த நேரத்திலே உங்களுக்கு உணவளித்தான். வஆமனஹும் மின் கௌஃப், பயங்கரமான ஒரு அச்சமான சூழலிலே இருந்த உங்களுக்கு பாதுகாப்பான சூழலை தந்தான். அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள் என்று அல் குர்ஆன் போதிக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அச்சமான சூழலிலே ஒரு அபாயகரமான நிலையிலே இருந்த அந்த மக்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு நாம் அந்த ஹரமை, மக்காவை, கஅபாவை ஒரு பாதுகாப்பான சூழலாக நாம் உங்களுக்கு ஆக்கி தரவில்லையா? அதற்கு சூழால் உள்ளவர்கள் எல்லாம் அந்த அபாயகரமான நிலையிலே இருக்கின்ற போது கஅபாவை ஒரு அமா அதாவது பாதுகாப்பான சூழலாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான். எனவே இவர்கள் அல்லாஹுடைய உண்மையான அந்த விடயங்களை மறுத்து இறை நிராகரிக்கின்றார்களா, மறுப்பாளர்களாக இருக்கின்றார்களா என்று அல் குர்ஆன் அல் அல் குர்ஆனில் அல்லாஹ் கேட்கின்றான். இவ்வாறான நியமத்துக்களை மறுத்து புறக்கணித்து இறை விசுவாசம் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்க வேண்டியவர்கள் இந்த நியமத்துக்களை எல்லாம் மறுக்கிறார்களா, புறக்கணிக்கிறார்களா? எனவே இவைகளை சிந்தித்து படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அல் குர்ஆனிலே அல்லாஹ் இவ்வாறான வசனங்களை எல்லாம் கூறிக்கொண்டே இருக்கிறான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், உண்மையிலே ஒரு மனிதன் அவன் இரவிலே தூங்கி காலையாகின்ற போது ஒரு பாதுகாப்பான சூழலிலே அவன் எழுந்து அவன் உடல் உடல் ஆரோக்கியமான நிலையிலே இருந்து அன்றைக்கு தேவையான உணவை அவன் பெற்றுக் கொள்வான் என்றால் இந்த உலகத்தை அவன் அடைந்தவனாக கருதப்படுவான். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு மனிதன் இரவிலே தூங்கி காலையில் எழுகின்ற போது பாதுகாப்பான ஒரு சூழல், உடல் ஆரோக்கியம், அன்றைய தினத்துக்கு தேவையான உணவை அவன் பெற்றுக்கொள்வான் என்றால் இந்த உலகத்தை அவன் அடைந்து கொண்டது போன்ற ஒரு நிலையாக கருதப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பாதுகாப்பு என்ற அருள் உண்மையிலே மிகவும் பிரதானமானதாக இருக்கிறது. அவனுடைய வாழ்வாதாரம், அவனது வாழ்வு, நிம்மதி, சந்தோஷம், தொழில் வாய்ப்பு அனைத்துக்கும் இந்த பாதுகாப்பு ஒரு பிரதானமானதாக இருக்கிறது. இருந்தாலும் அதிகமான மனிதர்கள் இந்த பாதுகாப்பு என்ற நியமத்தை, அச்சமற்ற சூழல் என்பதை மறந்த நிலையிலே இருக்கின்றார்கள். அதற்காக நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டியவர்கள் நன்றி மறந்தவர்களாக இருக்கிறார்கள்.
எனவே இந்த நிஅமத், இந்த பாதுகாப்பு என்ற நிஅமத் என்பது மிகவும் பிரதானமானதாக இருக்கிறது. நாம் அல்லாஹுக்கு வழிபடுவது, பாவமான விடயங்களை விட்டும் தவிர்த்து கொள்வது போன்ற எல்லா விடயங்களுக்கும் இந்த பாதுகாப்பு ஒரு முக்கியமானதாக இருக்கிறது. அச்சமற்ற சூழல் ஒரு கட்டாயமானதாக இருப்பதை நாம் உணர்வோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பாதுகாப்பு என்றால் என்னவென்றால், உண்மையிலே பாதுகாப்பான சூழல் இருக்கும் என்றால் அவர்களுடைய வாழ்வு ஒரு எழுச்சி அடைந்ததாக, ஒரு மகிழ்வுற்றதாக, சந்தோஷமான நிலையாக அவர்களுடைய வாழ்வு அமையும். அவன் எதற்கெல்லாம் பயப்படுகிறானோ அவைக்கெல்லாம் பாதுகாப்பாக, ஒரு காவலர் அரணாக இந்த பாதுகாப்பு இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த பாதுகாப்பு என்பது இஸ்லாத்தின் ஒரு சகோதரனாக கருதப்படுகிறது. ஏனென்றால் மார்க்கத்தை பொறுத்தவரையிலே இந்த பாதுகாப்பும் இஸ்லாமும் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை காணலாம். எப்போது இஸ்லாம் அங்கே கடைபிடிக்கப்படுகிறதோ அந்த காலத்திலே அந்த இடத்திலே பாதுகாப்பு கட்டாயமாக அமையப்பெறும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எப்போது இஸ்லாமிய விழுமியங்கள், இஸ்லாமிய சட்டவாக்கங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகிறதோ அங்கே பாதுகாப்பான சூழல் என்பது கட்டாயமாக அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, ஹப்பாப் இப்னுல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கஅபாவிலே இருக்கின்ற போது நாங்கள் அவரிடத்திலே வருகை தந்து நாங்கள் கூறினோம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எங்களுக்காக நீங்கள் பிரார்த்திக்க மாட்டீர்களா, எங்களுடைய உதவிக்காக நீங்கள் பிரார்த்திக்க மாட்டீர்களா என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அவசரப்படக்கூடியவர்கள், அவசரமாக அடைந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்தினர்கள் எந்த விதமான எத்தனையோ பல சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கென்றால் இரும்புகளிலான சீப்புகள் நூடாக அவர்கள் உடல்கள் சதை வேறாக எலும்பு வேறாக மாறப்பட்டது. அந்த நிலையிலும் கூட இஸ்லாத்திலே உறுதியாக இருந்தார்கள், அவர்களுடைய ஈமான் உறுதியாக இருந்தது என்று அவர்கள் கூறிவிட்டு கூறினார்கள், எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவனின் மீது ஆணையாக நிச்சயமாக இந்த மார்க்கம் முழுமைப்படுத்தப்படும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதாவது யமன் பிரதேசம் வரும் வரைக்கும், அந்த ஹதரமௌத் என்ற பிரதேசம் வரும் வரைக்கும் ஒரு மனிதன் பயணத்தை மேற்கொள்வான். அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அச்சமற்ற அச்சமற்ற சூழ்நிலையிலே பயமற்றவனாக அவன் பயணிப்பான். மேலும் நபி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது எவ்வாறு ஓநாய் ஆடுகளுக்கு பயப்படுகிறதோ இந்த ஆடு ஓநாய்க்கு பயப்படாத ஒரு அது பாதுகாப்பான அச்சமற்ற சூழல் ஏற்படும். அந்த சூழலை இந்த மார்க்கம் உருவாக்கும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த நிலையை நாம் ஆரம்ப கால வரலாறுகளை படிக்கின்ற போது, காபாவுக்கு வரக்கூடிய நிலைகளை பார்க்கின்ற போது நாம் வரலாறுகளை காணலாம். எவ்வாறான அச்சமான பயங்கரமான சூழலிலே இருந்தார்கள். ஆனால் அந்த காட்சிகளிலிருந்து விமோசனம் பெற்று ஒரு பாதுகாப்பான சூழலை அடைந்ததை நாம் உறுதியாக கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பூமியிலே பாதுகாப்பு அமுல் நடத்தப்படுகின்ற போது, அச்சமற்ற ஒரு சூழல் உருவாக்கப்படுகின்ற போது உண்மையிலே அங்கே இஸ்லாம் அங்கே அமுல் நடத்தப்படும், இஸ்லாம் வாழ்விலே பிரகாசிக்கும். இவ்வாறான ஒரு சூழலிலே பாதுகாப்பு அமுல்படுத்தப்படும் என்றால், அந்த பாதுகாப்பான சூழல் உருவாக்கப்படும் என்றால் உண்மையிலே அல்லாஹும் அல்லாஹ் விரும்பக்கூடிய மார்க்கம் எதிர்பார்க்கக்கூடிய உண்மையான பாதுகாப்பு அங்கே கிடைக்கும். மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடிய, மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய பாதுகாப்பான சூழல் கிடைக்கும். அங்கே ஒரு முஸ்லிம், ஒரு இறை விசுவாசி எந்த ஃபித்னாவுக்கும் ஆளாகாமல் இருப்பதற்கு இந்த பாதுகாப்பான சூழல் ஒரு காரணமாக அமையப்பெறும். அதே போன்று உயிருக்கு உத்தர உத்தரவாதம் அளிக்கப்படும். அங்கே அனாவசியமாக ஓட்டப்பட மாட்டாதே. பாதுகாப்பான சூழல் இருக்கின்ற போது சிந்தனைகளை சிதறடிக்கக்கூடிய, புத்திகளை மலங்க மலங்கடிக்கக்கூடிய போதை பொருட்கள் போன்றவைகள் எல்லாம் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படும். எல்லா விதமான நோய்களுக்கான காரணிகளை விட்டும் ஒரு நல்ல சூழல் உருவாக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பாதுகாப்பான சூழல் இருக்கும் என்றால் அங்கே ஒரு மனிதனுடைய கௌரவம் பாதுகாக்கப்படும், அவனுடைய மானம் பாதுகாக்கப்படும், அவன் குற்றவாளிகளுடைய கேவலமான தண்டனைகள் அவன் பாதுகாக்கப்படுவதற்கு பாதுகாப்பான சூழல் ஒரு காரணமாக அமைகிறது. அதே போன்றும் அவனது பொருளாதாரம் பாதுகாக்கப்படுகிறது. எல்லை மீறி யாரும் அவனுடைய பொருளாதாரத்தை சூறையாட மாட்டார்கள். அதே போன்று பாதுகாப்பான சூழல் இருக்கும் என்றால் தான் நன்மையை ஏவி தீமையை தடுக்க தடுப்பதற்கும் ஒரு சாதகமான சூழல் அங்கே இருக்கும். பயமற்ற முறையிலே, அச்சமற்ற முறையிலே அங்கே நன்மைகள் ஏவப்படும். தீமைகள் நடக்கின்ற போது அங்கே தண்டிக்கப்படும், அவைகளை தடுக்கப்படும். அதற்கும் இந்த அம்ன் என்ற பாதுகாப்பு ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த பாதுகாப்பு என்பது ஒரு சமுதாயத்துக்கு வரக்கூடிய எல்லா விதமான கேடுகள், எல்லா விதமான விரும்பத்தகாத விடயங்களை விட்டு பாதுகாப்பதற்கும் நன்மைகளை அந்த சமூகம் பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு தனி மனிதன், ஒரு சமுதாயம் சந்தோஷமாக இருப்பதற்கும் இந்த பாதுகாப்பு இன்றியமையாததாக இருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இவ்வாறான அச்சமற்ற சூழலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உண்மையிலே அங்கே இஸ்லாத்தின் நிழலின் கீழால் தான் இஸ்லாமிய விழுமியங்கள் அமுல்படுத்த போகும் படுத்தப்படுகின்ற வேளையில் தான் உண்மையான இந்த பாதுகாப்பான சூழலை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலே அச்சமற்ற சூழல் என்பது, பாதுகாப்பான ஒரு காலம் என்பது, சூழல் என்பது அது அல்லாஹ்விடத்திலிருந்து பெறக்கூடிய ஒரு நிஅமத்தாக இருக்கிறது. உலகத்திலே மனிதன் இந்த பாதுகாப்பை, அச்சமற்ற சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ சட்ட வாக்கங்களை உருவாக்குகிறார்கள், எத்தனையோ சட்டங்களை எல்லாம் உருவாக்கி அமுல்படுத்துகிறார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த அச்சமற்ற சூழலை வெறுமனே உலக சட்டங்களினூடாக பெற்றுக்கொள்ள முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். இந்த நாட்டிலே அல் குர்ஆனும் சுன்னாவும் சட்டவாக்கங்களாக இருக்கிறது. எங்கே அல் குர்ஆனும் அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளும் அங்கே பின்பற்றப்படுகிறதோ அங்கே பாதுகாப்பான சூழல், அச்சமற்ற ஒரு சூழல் கிடைக்கும் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்ம், அதாவது இறை விசுவாசம் கொண்டோ அவருடைய இறை விசுவாசத்துடன் அங்கே இணை வைத்தல் என்ற அந்த அநியாயம் கலக்கப்படாமல் இருக்கின்ற போது உலாஇக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன், அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று இறை விசுவாசத்துடன் இணை வைப்பு கலக்கப்படாமல் இருக்கின்ற போது அவர்களுக்கு நிச்சயம் பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே ஒரு மனிதன் பாதுகாப்பாக இருப்பதென்பது உலகத்திலே அவன் எல்லா நிலைகளிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் சந்தோஷமாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் உலகத்திலே பாதுகாப்பு என்பதாக கருதப்படும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், உலகத்திலே ஒரு ஆணானாலும் பெண்ணானாலும் அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொண்ட நிலையிலே நல்லமல்கள் புரிகிறார்களோ அவர்களுக்கு நாம் உலகத்திலே சந்தோஷமான வாழ்வை கொடுப்போம், அவர்களுக்கு நிரப்பமான கூலிகளை அவர்களுடைய செயல்பாட்டின் நிமித்தம், அவர்கள் செய்த அமல்களின் நிமித்தம் அவர்களுக்கு நற்கூலிகளை வழங்குவோம் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையான பாதுகாப்பு என்பது, உண்மையான அச்சமற்ற சூழல் என்பது அவன் நேரான வழியிலே பூரணத்துவமான நேர் வழியை பெற்றுக் கொள்வதாகும். அவன் வழிகடாமல் வழி தவறி விடாமல் நேர் வழியிலே செல்வதுதான் உண்மையான பாதுகாப்பாக இருக்கிறது. மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களை பற்றி கூறும்போது கூறுகின்றான், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வஅயூன், நிச்சயமாக இறையச்சமுடையவர்கள், அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவர்கள் சுவன சோலைகளிலே நீரூற்றுக்கள் இருக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்திலே இருப்பார்கள். அவர்களுக்கு கூறப்படும் உதுகுலூஹா பிஸலாமின் ஆமினீன், அச்சமற்ற நிலையிலே பாதுகாப்பான ஒரு சூழலிலே சுவர்க்கத்தில் சாந்தியுடன் நுழையுங்கள் என்று அங்கே பாதுகாப்பை கூறி அழைப்பதை நாம் இந்த திருக்குர்ஆன் வசனத்திலே பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அச்சமற்ற சூழல் என்பது மிகவும் பெரும பெருமதியான ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இந்த பாதுகாப்பான சூழல் இருப்பதன் காரணமாகத்தான் எத்தனையோ கட்டிடங்கள் எல்லாம் உலக அபிவிருத்திக்காக செயல்படுகிறோம், வாழ்வு மகிழ்ச்சியாக அமைகிறது, வியாபார நடவடிக்கைகள் எல்லாம் ஒழுங்குமுறையாக நடைபெறுகிறது, மக்கள் எல்லாம் பாதையில் விரும்பியவாறு பயணத்தை மேற்கொள்கிறார்கள். மக்களுடைய உலகத்திலே தேவையான அவர்களுக்கு தேவையான விடயங்களை எல்லாம் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் எதிர்காலத்தை அடைந்து கொள்வதற்காக, எதிர்காலத்திலே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தேவையான விடயங்களிலே உறுதியாக செயல்படுகிறார்கள். அவர்களுடைய அந்த உறுதியான செயற்பாட்டுக்கு பாதுகாப்பான சூழல் ஒரு காரணமாக அமைகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பாதுகாப்புடன் ஒவ்வொரு சமுதாயத்தினர்களும் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். இவ்வாறாக இருக்கின்ற போதுதான் அந்த சமுதாயத்தினுடைய வார்த்தைகள் ஒற்றுமைப்பட்டதாக இருக்கும். அவர்களுக்கு மத்தியிலே பிளவுகள் எல்லாம் பிரிந்து சென்று ஒரு ஒற்றுமையான சூழலிலே அவர்கள் வாழ்வார்கள். அவர்களுக்கு பொருளாதாரத்தை அடைந்து கொள்வது, வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொள்வது, அல்லது அவர்களுக்கு மத்தியில் உள்ள கருமங்கள் விடயங்கள் எல்லாம் இலகுத்தன்மையாக அமைவதற்கு இந்த பாதுகாப்பான சூழல் ஒரு காரணமாக அமைகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த பாதுகாப்பான சூழலை பெற்றுக்கொள்வது என்பது மார்க்கத்திலே உறுதியாக இருப்பது, மார்க்கத்திலே இஸ்திகாமத்தாக இருப்பது இந்த பாதுகாப்பான சூழலை ஈட்டித் தருவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. அதே போன்று நாம் இஸ்லாமிய விழுமியங்கள், இஸ்லாமிய கடமைகள் நிறைவேற்ற வேண்டும் என்றால் பாதுகாப்பான சூழல் இருக்க வேண்டும். ஐந்து நேர தொழுகையில் ஜமாஅத்துடன் தொழுவது, ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவது, பெருநாள் தொழுகைகளை தொழுவது, ஜக்காத்துடைய கடமைகளை உரிமை, அதாவது மார்க்கம் காட்டக்கூடிய முறையிலே அவைகளை விநியோகம் செய்வது, ஹஜ்ஜை நிறைவேற்றுவது, அதாவது குற்றமும் தண்டனையும் போன்ற அந்த சட்டவாக்கங்களை அமுல்படுத்துவது, ஒவ்வொருவருக்கும் உரிய உரிமைகளை உரிய முறையிலே நிறைவேற்றுவது, இவ்வாறான எல்லா விதமான நிலைகளுக்கும் இந்த பாதுகாப்பு இன்றியமையாததாக இருக்கிறது. பாதுகாப்பான சூழல் இருக்கின்ற போதுதான் நாம் மன நிம்மதியாக தொழுகையை நிறைவேற்றலாம், ஜக்காத்தை கொடுத்து வரலாம், ஹஜ்ஜை செய்யலாம், நமது வாழ்வை நாம் ஒழுங்காக அமைத்துக் கொள்ளலாம். எனவே இந்த பாதுகாப்பான சூழல் என்பது பிரதானமானது என்பதை உணர்ந்து நாம் அதற்கு நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான இடங்களிலே இந்த தொழுகையை நிலைநாட்டுவது, அதே போன்று இஸ்லாமிய விழுமியங்களை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி பல திருக்குர்ஆன் வசனங்களிலே கூறிக்கொண்டிருக்கிறான். அதாவது நீங்கள் அச்சமற்ற சூழலிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால், ஒரு அபாயகரமான நிலையிலிருந்து ஒரு அமைதியான பாதுகாப்பான சூழலுக்கு நீங்கள் ஆளாகி விடுவீர்கள் என்றால் தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். நிச்சயமாக இறை விசுவாசிகள் மீது குறிப்பிட்ட நேரத்திலே நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமையாக தொழுகை இருக்கிறது என்றும், இன்னொரு இடத்திலே தொழுகையை நீங்கள் பாதுகாப்பாக நிறைவேற்றுங்கள், அதிலும் குறிப்பாக நடுத்தொழுகையாக வரக்கூடிய இந்த அசர் தொழுகையிலே கவனமாக இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கூறுகிறான். நீங்கள் ஒரு பயங்கரமான ஒரு அச்சமான சூழல் இருப்பீர்கள் என்றால் அந்த தொழுகைகளை நடந்தவர்களாக நிறைவேற்றுங்கள், அல்லது வாகனத்திலே ஏறியவர்களாக நிறைவேற்றுங்கள். அவ்வாறான அச்சமான பயங்கரமான சூழலை விட்டும் ஒரு பாதுகாப்பான சூழலுக்கு நீங்கள் ஆளாகி விடுவீர்கள் என்றால் அவைகளை நினைத்து பாருங்கள். மார்க்கம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று உங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறதோ அந்த முறையிலே வணங்குங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே பாதுகாப்பான சூழல் என்பது மிகவும் பிரதானமானது. அல்லாஹுடைய அந்த கடமைகளை நிலைநாட்டுவதற்கு, இஸ்லாமிய விழுமியங்களை உலகத்திலே அமுல்படுத்துவதற்கு அவை ஒரு கட்டாயமான விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த நிஅமத், பாதுகாப்பு என்ற இந்த நிஅமத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அங்கே இஸ்லாம் அங்கே அமுல்படுத்தப்பட வேண்டும், இஸ்லாம் வாழ்விலே பின்பற்றப்பட வேண்டும். அவ்வாறு இருக்கும் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் பயங்கரமான சூழலிருந்து ஒரு நிம்மதியான சூழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டாயமாக ஏற்படுத்தி தருவான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நன்மையின்பால் விரைந்து செல்லுங்கள், பாவத்தை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகை, இந்த வாழ்வை மறுமைக்காக ஒரு கட்டுச்சாதனத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடிய, கட்டுச்சாதனத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த உலகத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். எனவே இவைகள் ஒரு அருளாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அருளை, நியமத்தை வீணாக்கி விடாதீர்கள். நாளை மறுமையிலே நரகத்தை விட்டு பாதுகாப்பதற்கு தேவையான விடயங்களையும் இந்த உலகத்திலே தான் நீங்கள் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த உலக வாழ்வை ஒரு அருளாக நினைத்து மறுமைக்காக நீங்கள் இவைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலே மறுமை என்பதுதான் நிரந்தர வீடாக இருக்கிறது, நிரந்தர இருப்பிடமாக இருக்கிறது. எனவே நாளை மரணத்துக்கு பின்னால் மகிழ்ச்சியான வாழ்வா அல்லது அதற்கு மாற்றமான வாழ்வா என்பதை தீர்மானிப்பதற்கு உரிய இடமாக இந்த உலகம் இருக்கிறது. எனவே இந்த உலகத்திலே வரக்கூடிய சோதனைகளை பொறுமை கொண்டு இஸ்லாமிய வழிகாட்டல்களை வாழ்விலே பின்பற்றி நாளை மறுமையிலே அல்லாஹுடைய அந்த சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக, சுவர்க்கத்தை சன்மானமாக பெற்றுக்கொள்வதற்கு உரியவர்களாக நமது வாழ்வை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பாதுகாப்பான சூழல் என்பது அல்லாஹுடைய மிக பெரும் அருள்களில் ஒரு அருளாக இருக்கிறது. எனவே இந்த இந்த அருளுக்கு நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த பாதுகாப்பு இல்லாமல் போவதற்கான எந்த விதமான விடயங்களிலும் நாம் உறுதுணையாக இருந்து விடக்கூடாது. பாதுகாப்பு இல்லாமல் ஆக்குவதற்கு, பாதுகாப்பு அழிந்து போவதற்கு காரணமாக நாம் ஒருபோதும் இருந்து விடக்கூடாது. எனவே இஸ்லாமிய விழுமியங்களை வாழ்விலே பின்பற்றி நடப்போம், இஸ்லாத்தை வாழ்விலே நாம் எடுத்து நடப்போம். இவ்வாறாக எடுத்து நடப்பது என்பது இந்த நிஅமத் அருளுக்கு நாம் நன்றியுடையவர்களாக இருப்பது என்பது அல்லாஹ் இந்த பாதுகாப்பு என்ற அருளை பாதுகாப்பதற்கும் தொடராக நமக்கு நிம்மதியான சூழலை தருவதற்கும் நன்றி உணர்வு என்பது ஒரு காரணமாக அமையும். எனவே அல்லாஹுடைய இந்த பாதுகாப்பான சூழலை ஒரு அருளாக நினைத்து அதற்கு நன்றி செலுத்தி என்றும் நிம்மதியான சூழலிலே, அச்சமற்ற சூழலிலே வாழ்வதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.